வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம கோழிங்கெல்லாம் வந்துட்டு ஹைட்ரோஃபோனிக்ஸ் ஃபுட்டு சாப்பிட்டுட்ருக்காங்க. இந்த ஹைட்ரோஃபோனிக்ஸ் ஃபுட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னாக்கா, நாம் வந்துட்டு கேவுரு, கம்பு இந்த மாதிரி இருக்கிறது வந்து ரா மெட்டீரியலாக கொடுக்காம அதை ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக தண்ணியில் ஊற வச்சு அதை எடுத்து ஒரு ஈர துணியில் இல்லை ஒரு சணல் சாக்கில் சுருட்டி வச்சுட்டோம் அப்படின்னாக்கா மறுநாள் வந்து எல்லாம் வந்து முளைச்சிருக்கும். எல்லாத்துலேயும் முளைச்சி வந்ததுக்கப்புறம் அது ஒரு ட்ரேவில் எடுத்து அப்படியே பரவலாக தூவி விட்டோம் அப்படின்னாக்கா அது ஒரு சிக்ஸ் டேஸில் நல்லா க்ரோத் ஆகிடும். டெய்லி வந்து நம்ம வந்து தண்ணி வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டோம் அப்படின்னாக்கா நல்லா வளர்ந்து இந்த மாதிரி இருக்கும். ஒரு சிக்ஸ் டேஸ் ஆன ஒரு தா செடிங்க வந்து இந்த மாதிரி இருக்கும். அதாவது கேழ்வரகு, கம்பு, சோளம் எல்லாத்தையும் கலந்து மிக்ஸ் பண்ணி போட்டோம்னா இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா மல்ட்டியாக நமக்கு வந்து ஃபுட்டு கிடைக்கும். இப்போ ஒரு ஒரு கிலோ மக்காச்சோளத்தை நம்ம டைரெக்டாக கொடுக்குறத விட ஊற வச்சு கொடுக்கும்பொழுது அந்த சோளமும் அவங்களுக்கு கிடச்சிரும். இது இல்லாமல் ஒரு நாலு இன்ச்சு வரைக்கும் அவங்களுக்கு பசுந்தீவனமும் அதில் கிடச்சிரும். ஸோ இதை சாப்பிடும்போது நல்லா ஊட்டச்சத்தாகவும் நல்லா ஆரோக்கியமான கோழி வளரும். ஸோ இதில் வந்து இன்னொரு ப்ளஸ் என்ன அப்படின்னாக்கா, ஸோ இந்த மாதிரி ஒரு பசுந்தீவனம் சாப்பிட்டு வளரக்கூடிய ஒரு நாட்டுக்கோழி எப்படி இருக்கும்னாக்கா நம்ம ஆட்டு இறைச்சிக்கு ஈக்குவலாக அதோடைய குவாலிட்டி இருக்கும். கலரும் அந்த மாதிரி நல்ல டார்க் ரெட்டாக இருக்கும் கலர் பார்க்கும். Thank you.